ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வீடெல்லாம் வந்து லைட் செட் தான் போட்டுட்டு இருந்தோம். எப்பயுமே வந்து தீபாவளிக்கு லைட் செட் போடுவாங்க, அதுதான் நானும் போட்டேன். கொப்பளம் போட்டுச்சா? லைட் செட்டு வீட்டுக்கு போட்டு இந்த வாட்டி பெயிண்ட் அடிக்கலை. நான்ட்டு இல்லை, முக்கால்வாசி பேர் பெயிண்ட் அடிக்கலை. அதுக்கு ரீசன் என்னென்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் யாருமே பெயிண்ட் அடிக்கலை. லைட்டு வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் போடுவோம். நேற்றுக்கு அந்த லைட்டு போடுறதுக்குள்ளே மண்டை பைத்தியம் முடிச்சு எல்லாம் சுருக்கு விழுந்துருச்சு, எல்லாம் கசகசன்னு ஆயிடுச்சு. அதனால் அதெல்லாம் எடுத்து சரி பண்ணி போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டேன் எங்கள் தீபாவளிக்காக. எங்கள் மூணு பேர்த்துக்கு வாங்கியிருந்த ப்ளவுஸு அது நேற்றுக்கு பூரா அதே வேலை தான். மூணு பேர்த்தோட ப்ளவுஸ் உட்காந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த வீடியோஸ் தான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். சாப்பாடு குழம்பு கூட நான் செய்யலை, பாப்பா தான் பண்ணா. இன்றைக்கி தான் செய்யணும். இன்றைக்கி வந்து வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு தெ டெக்கரேஷன்லாம் பண்ணணும். அந்த வேலையை இன்னைக்கு பார்க்கணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே. என்னோடய ப்ளவுஸ் எல்லாம் காலையிலே தைக்க ஆரம்பிச்சிட்டாக்க. சாரீஸ் எல்லாம் கோடு அடித்து அந்த இதெல்லாம் வந்து ஃபால்ஸ் எல்லாம் வச்சிட்டேன். கழுத்து டிசைன் தான் வந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். டிசைனாக்கா உள்ளே லைனிங் கொடுத்து அந்த இது மடித்து உள்ளே தைச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த வேலை தான் காலைல பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டேன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். நேற்று இடுப்பெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. மூணு பேர்த்தோட ப்ளவுஸு ஒரே நாள் உட்காந்து தைக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ ஒன்று வந்து க கஷ்டப்பட்டு தைச்சி முடிச்சிட்டேன். அந்த லைனிங் அந்த லைனிங் ஏ உள்ளே வந்து ப்ளவுஸ் கொடுத்துட்டேன். கழுத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கட் பண்ணி தான் தைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பாப்பா லைட் வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தா, பார்த்துட்டு இருந்தா. நாங்கள்லாம் வந்து லைட்டு போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் பூரா சிக்கு மாதிரி விழுந்துருச்சு. அதனால் எங்களுக்கு வந்து எடுத்து போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணி இந்த மாதிரி எடுத்து போட்டிருந்தோம். பூரா வந்து எடுத்து வீடெல்லாம் பூரா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பெயிண்ட் அடிச்சிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து நாங்கள் அடிக்கவே இல்லை. இது கோ கோயிலில் வந்து இப்போ இந்த வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அதுக்கு அடிச்சிடலான்னு கம்முன்னு இருந்துக்கிட்டேன். மறுபடியும் அதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு எல்லாம் வீடெல்லாம் மறுபடியும் சுத்தம் பண்ணணும். அதனாலேயே வந்து சரி பார்க்கலாம். வந்து ஜனவரிக்கு மேலே சொல்லியிருக்கிறாங்க. ஜனவரிக்கு அப்புறமா வந்து மறுபடியும் ஏதோ ஒன்றுனாக்கா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நியூஸ் போயிட்டுருக்கு. அதனாலேயே வந்து இந்த வாட்டி யாருமே பெயிண்ட் அடிக்கல. நானும் அப்படியே கொஞ்சம் தடுமாறிட்டு லைட் செட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அவர் இருந்தால் எப்பயுமே அவர் தான் பண்ணுவார். நான் இந்த வாட்டி அது போட முடியாமல் எனக்கு அந்த சிக்க ஒன்று ஒரு ரெண்டு மூணு லைட்டு செட் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு லைட் செட்டு மட்டும் பூரா ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து சிக்கிக்கிச்சு. நாங்கள் வந்து க எல்லாம் கட்டி எடுத்து மேலே தூக்கி வீசிட்டோமா, அந்த க்ளீன் பண்ணும்போது எடுக்கும்போது பிடிக்கும்போது எல்லாம் வந்து அங்கங்கே தூக்கி தூக்கி வீசினதில் வந்து அதெல்லாம் பூரா சிக்கி விழுந்துருச்சு. அதனாலேயே எங்களுக்கு வந்து பூரா லேட் ஆயிடுச்சு. போட்டு அப்புறம் லைட் எரியவே இல்லை. பைத்தியம் முடிச்சிருச்சு. என்னடா இது வம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போட்டு வீட்டில் வச்சு செக் பண்ணும்போது லைட் எரிஞ்சுது. சரின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணாக்கா இந்த மாதிரி க பிரச்சனை ஆயிடுச்சு.
அப்புறம் ஒரு வழியாக பாதி வரைக்கும் போட்டு முடிச்சுட்டு கடைசிக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் அந்த செடிங்கெல்லாம் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு ஏமா வேறு இப்படி போடணும், அப்போ இந்த இடத்துல தான் வைப்பாரு, அந்த இடத்துல தான் வைப்பாரு டப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உள்ள ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கரெக்டாக எந்த இடத்துல வைக்கணுமோ அதை பார்த்து அந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இவன் வந்துட்டு இல்லைம்மா அப்பா இந்த இடத்துல தான் வைப்பாரு, முதல்ல செடியெல்லாம் எதுவும் இல்லை, தண்ணி ஊற்றுனா ப்ராப்ளம் இல்லை, அப்படியே வச்சுட்டு வந்துடுவார். இப்போ நான் செடி இருக்குதுங்கிறதுக்காக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து லைட் செட்டெல்லாம் போட்டிருந்தேன். ஏன்னா ச எப்படியும் தீபாவளி டைம் சில சமயம்லாம் மழை பெய்யும், அப்போ வந்து நனைஞ்சிருமோன்னு ஒரு பயம் இருக்கும். அதனால் வந்து அது கவர் போட்டு கட்டி நீட்டாக லைட் செட்டெல்லாம் பார்த்து எடுத்து பத்திரமா எடுத்து வைக்கணும். பாப்பா இந்த சைடு பூரா போட்டுட்டோம், இன்னொரு சைடு வந்து போட்டுக்கிட்டே இருந்தோம். பாப்பா மேலே வந்துட்ட அப்புறம் இந்த சைடு போடுறது தான் கொஞ்சம் க கரெக்டாக வந்து அமையவே இல்லை. அந்த லைன் வைஸாக நாங்கள் யூ சேஃபில் போடுவோம், யூ சேஃபில் போடுவோம். அதுதான் வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு போட போட வந்து சுருண்டுக்குது. கரெக்டாக அந்த யூ சேஃப்லேயே வந்து அமைஞ்சிருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அது போட போட ஒவ்வொரு இது வந்து பூ வந்து இது இது ப இது வந்து சுருண்டுக்குது. எங்களுக்குன்னா ரொம்ப பைத்தியமே பிடிச்சிருச்சு. டேப்பெல்லாம் எடுத்து ஒட்டி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இதுக்கே செலவாயிருச்சு. எங்களுக்கு இடுப்பே செம வலி எடுத்துக்கிச்சு. குமிஞ்சு குமிஞ்சு அதை எடுத்து கரெக்டாக போடுறதுக்குள்ளே இதெல்லாம் வந்து யார் செய்யும், அவர் தான் செய்வார். இப்போ எனக்கு பைத்தியம் ஆயிடுச்சு. எத்தனை வேலைகள் தான் நானும் செய்யட்டும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி டேப் எடுத்து ஒட்ட வச்சுக்கிட்டோம். தீபாவளிக்கு எப்பயுமே வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் வீட்டை தான் அலங்காரம் பண்ணுவோம். போன வருஷம் நல்லா பண்ணியிருந்தேன், இந்த வருஷம் அவ்வளோக்கு இல்லை. அடுத்த வருஷம் கண்டிப்பாக இதை விட ஜோராக பண்ணிடுறேன் நான். ஏன்னா இந்த வாட்டி பெயிண்ட் அடிக்காதனால உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நான் கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு வந்து வீடு பெயிண்ட் அடிச்சிருவேன். என்ன ஆனாலும் சரி கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்து பெயிண்ட் அடிச்சிருவேன். ஏன்னா இந்த வாட்டி ரொம்ப செலவுகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு. அதனாலேயே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னடா வீடு குப்பை தொட்டி மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. துணி தைச்சாலே அப்படி தான் இருக்கும் வீடு. இது அதுக்கப்புறம் காலைல வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். பாப்பா வந்து கொஞ்சம் பொரி வந்து த தாளிச்சிருந்தா. சாப்பாடு வந்து அவளை தான் செஞ்சா. சாப்பாடு வச்சு தாளித்து கொடுத்துருந்தா. ஏன்னா நான் துணி தைக்கிறதுலேயே ரொம்ப பிஸியாக இருந்தேன். அதனால் வந்து நான் எதுவுமே சமைக்கலை. அவள் செஞ்சு கொடுத்துருந்தா அதே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பொரி ஆளு கொஞ்சம் தாளிச்சிருந்தா அதே சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ப பாப்பாவோட ப்ளவுஸ் தான் தைச்சிருந்தேன். பாதி தைச்சிட்டேன், பாதி வந்து தைக்காமல் இருந்துச்சு. சரி அதையும் தைச்சி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பாப்பாவோட ப்ளவுஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் தைச்சிட்டு இருந்தேன். இது வந்து கொஞ்சம் துணி இழுக்குது, அதனாலேயே வந்து எனக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவள் துணி அப்படியே மிஷினில் வச்சு இழு இழுன்னு இழுக்குது. இது ஒரு மாதிரி கிளாத்தாக, அதனால இழுக்குது. அப்படியே எப்படியோ ஒரு வழிக்கே கஷ்டப்பட்டு தைச்சாச்சு. தைச்சிட்டா இன்னும் கொஞ்சம் டிசைன் வைக்க வேண்டியது இருக்குது, அதை நாளைக்கு வச்சிடலாம். பெரிய பாப்பாவோட ப்ளவுஸ் தான் வந்து நைட்டே உட்காந்து கட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து காலைல எந்திரிச்சு வே வே மற்ற வேலைகள்லாம் இருக்குது, கிச்சன் ஒர்க்கெல்லாம் இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதனால் வந்து நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாம் எடுத்து ராத்திரியே வந்து எல்லாம் மார்க் பண்ணி எல்லாம் கட் பண்ணி தைச்சிக்கிட்டு இருந்தேன்.
பூரா இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் லைன் வைஸாக எனக்கு அளவு துணி வச்சு தான் நான் கட் பண்ணுவேன். ஜாஸ்தியெல்லாம் வந்து ரொம்பலாம் மார்க் பண்ணிகிட்டு இருக்கிற பழக்கமே கிடையாது. லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்து கரெக்டாக அந்த லைன் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துறது. அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் வந்து பீஸ் வச்சு தைச்சிக்கிறது. இப்படி இருந்து சொல்கிறதில்ல. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நான் எங்கள் ஏரியாவில் வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து நீ தைப்பியாமா அப்படின்னு சொல்லிட்டு. தைச்சு தைப்பேன், தைக்கிறதுல. ஆனால் வந்து இப்போ நான் வந்து தைக்கிறதுல விட்டுட்டேன். எங்களுக்கு மட்டும் நான் வந்து ப்ளவுஸ் தைச்சிக்கிறேன். இது வந்து ரொம்ப டைம் எடுக்குது, எனக்கு இடுப்பெல்லாம் ரொம்ப வலி எடுத்துக்குது. நம்மளுக்குன்னா பிரச்சனை இல்லை, இப்போ அடுத்தவங்களுக்கு வந்து தைச்சி கொடுக்கறதுனா கொஞ்சம் நீட்டாக கேர்ஃபுல்லாக வந்து தைச்சி கொடுக்கணும். இப்போ அடுத்தவங்களுக்குனா நீட்டாக தைச்சி கொடுக்கணும். நம்மளுக்கு அந்த அளவுக்கெல்லாம் பொறுமை கிடையாது. பிள்ளைங்களை பாருங்கள் எப்படி போட்டுட்டு அவங்க படு தூக்கம் வந்துருச்சு. சரி இரு பாப்பா, நான் வந்து கட்டிங் பண்ணிவிட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உட்காந்து இவர் டிசைன் தான் வேணும்னு சொல்லிட்டு புடிவாத்து நிற்கிறேன். நானும் அந்த டிசைன் எப்படா வைக்கிறதுன்னு சொல்லிட்டு வச்சு வச்சு பார்த்துட்டு பைத்தியமாயிருச்சு. ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுனாக்கா அது தைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து க ஸ்பீடாக வந்துடும். என்னோடய ப்ளவுஸ் எல்லாம் வந்து நான் தைச்சிருவேன். ஆனால் பசங்களுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ப்ளவுஸே தைக்கிறேன். ரெடிமேட் வாங்கி கொடுத்துட்டு அந்த ரெடிமேட் ப்ளவுஸு வந்துருச்சு, ஆனால் போட மாட்டேன்ட்டேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கிக்கலாம்லம்மா, உங்களுக்கு தான் முதுகு வலிக்கிறதுல ஏன் கஷ்டப்பட்டு தைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனால் என் மாவன் எங்கே கேட்குறா, ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து போட மாட்டேன்ட்டான். எனக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கி கூட கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து அது ப்ளெயினாக வருதா, அது இவ்வளோ இவ்வளோ போட. ராத்திரி நான் குளிக்க கூட இல்லை, குளிக்காமல் காலையிலேருந்து வந்து என்னோடய தைக்கிற துணி தைக்கிற வேலையிலேயே வந்து இருந்துட்டேன். ஒரு மூணு ப்ளவுஸுங்கிறதுனால, சின்ன ப்ளவுஸுங்கிறதுனால பிரச்சனை ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து தைக்கிறேன்னா அவங்களுக்கு கரெக்டாக வருமா வராதாங்கன்னு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதில் டிசைன் வேறு வைக்கணுங்கிறது இன்னும் பைத்தியம் பிடிச்சிருச்சு எனக்கு. ஒரு வழியாக வந்து எல்லாத்தோட ப்ளவுஸும் வந்து நல்லா நீட்டாக பார்த்து தைச்சி எடுத்தாச்சு. அதுதான் நைட்டு பூரா ஒரு ப பன்னெண்டு ப பதினொன்றரை வரைக்கும் நாங்கள் உட்காந்து துணியிலே தைச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த டிசைன் வைக்கிறதா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து அந்த டிசைன் வச்சு தைச்சி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த டிசைன் வந்து அந்த சென்டரில் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வரும்ல, கழுத்து வந்து கீழே க பேக் சைடு கழுத்து வந்து கீழே வரைக்கும் இறங்கணும். கீழே வரைக்கும் இறங்கும் போது அந்த டிசைன் வந்து க க ஓப்பனாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இது உள்ளே வச்சு மடித்து தைச்சங்காட்டிக்கு அது ஒரு டிசைன் மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அதில் ஒர்க் இருக்குது, அது இன்னும் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நாளைக்கு போட்டால் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பீஸை வந்து இதில் சென்டரில் வச்சு மார்க் பண்ணியிருந்தேன். அதை தைச்சிட்டு பலட்டு திருப்பி போட்டு மறுபடியும் தைக்கணும். எவ்வளோ வேலைகள் இருந்துச்சு நிஜமாலுமே. தைச்சிக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு தெரியாது, திடீர்னு விட்டுட்டு தைக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ப்ளவுஸ் தைச்சிட்டேன். இது இந்த ப்ளவுஸ் பெரிய பாப்பாவது இந்த டிசைன் தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு போடுவா பா பார்ப்பீங்க. இது பெரிய பாப்பாவுக்கு தைச்ச ப்ளவுஸு.
இது வந்து சரிஷ்மாக்கு தைச்ச ப்ளவுஸு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இதில் கொஞ்சம் டிசைன் வைக்கணும். அப்புறம் இங்கேயும் வந்து ஸ்டோன்ஸ் மாதிரி வைக்கணும். அது கொஞ்சம் வேலை இருக்குது. சரிஷ்மாவோட ப்ளவுஸு. இது என்னோட ப்ளவுஸு. நான் சிம்பிள் டிசைன் தான் வச்சுருக்கேன். வீட்டில் இருந்ததை எடுத்து இந்த மாதிரி தைச்சிருக்கிறேன். கலர் வேறு கலர் தான். சரி, நம்மளுக்கு என்ன போய் கலர் டிசைன் சொல்லிட்டு அப்படியே போட்டுக்கிட்டாச்சு. இதுதான் என்னோட ப்ளவுஸு. இது என்னோட ப்ளவுஸு. நான் கொஞ்சம் ஹைட்டு, என்னோட ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து இவ்வளோ தான் ஹைட் இருக்கும். நான் கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு தைச்சிருக்கேன். சரி, இந்த வாட்டி கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தியாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இதுதான் என்னோட ப்ளவுஸ். ஓகே, கொண்டா. யாரோட கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கலன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க. முன்னிக்கால ஒரு கடை, சாப்பிட்ட கடை எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மெ கீழேருந்து மெட்ரோக்கு வரோம்ல, மார்க்கெட்டுக்கு வெளியே வர்றதுக்காக ஒரு மெட்ரோ வருவோம்ல மேலே லிஃப்ட் மூலிமா. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் கார்னர் கடை தான் அந்த கடை. பேர் எனக்கு தெரியல, கடை பேர் நான் ஞாபகம் வச்சுக்கல. யோசிச்சு வேணால் சொல்கிறேன். எனக்கு நான் கமெண்ட்டுக்கு வந்து யாருக்குமே ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி தப்பாக நினைக்க வேண்டாம். எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்குது. நான் யாருக்குமே எதுலேயுமே வந்து ரிப்ளை கொடுக்கவே இல்லை. வேலை சரியாக இருக்குது. வீடியோஸ் எடுக்கிற கூட க டைம் இல்லை. அந்தளவுக்கு வந்து எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. நான் முடிச்சிட்டேன்னா கொஞ்சம் இன்றைக்கி இன்றைக்கி வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அதில் டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் இரு இல்லை முடியாது. தீபாவளி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வேலைகள் வந்து ஓரளவுக்கு கம்மியாக ரெண்டு நாள் கழிச்சு. நாளைக்கு தீபாவளி இல்லை, அதனால் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாம் பலகாரம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டீங்க. நான் ஜாஸ்தி பலகாரம் எதுவும் பண்ண மாட்டேன், இங்கே கடையில் வாங்கிக்குவேன். ஏன்னா செய்ய முடியறதில்ல. முதல்ல செஞ்சிட்டு இருந்து தீபாவளிக்கு முறுக்கு இருக்கு சுடுவேன். இங்கே வடை கிடை ஏதாவது செய்வோம். நம்ம நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டோம் நாளைக்கு. அதனால் சாமி கும்பிட்றது தான். அதுக்கு தேவையான பழங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். அந்த வேலை எந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.